Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான செட்டிநாட்டு வாழைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வறுவல் சேர்த்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகும், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டுக்க வேண்டியது தான். ஒரு பச்சை மிளகாய், காஷ்மீர் சில்லி வந்து 3 போட்டுக்கலாம். நீட்டு மிளகாய் வந்து அது ஒரு 2 போல் போட்டுக்க வேண்டியது தான். 5 போல் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே சின்னதாக ஒரு தேங்காய் சில்லி எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். பூண்டும் ஒரு 5-6 பல்லுக்கிட்ட போட்டுட்டு நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியதாக. வாழைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெயில் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது சூப்பராக வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா வந்து வதக்கியாச்சு. இது எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். மறுபடியும் வந்து எண்ணெய் கொஞ்சம் போல் வந்து நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்க வேண்டியது தான். கடுகு போட்டு மறுபடியும் கொஞ்சம் போல் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து கூட போட்டுக்க வேண்டியது தான். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து அது கூட சேர்த்து வதக்கிக்க வேண்டியது தான். நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளியும் போட்டுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு. நல்லா பழமான தக்காளி ஒன்று எடுத்து அதையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் போல் வாசனைக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். வாழைக்காய் செஞ்சால் கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டால் உடம்புக்கு நல்லது. 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கூடவே வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியதான். அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க வாழைக்காவை கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். மசாலா ஆல்ரெடி நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து மசாலா எதுவும் போட போகிறதில்ல. மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இப்போ மஞ்சத்தூளும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நம்மளுக்கு மசாலா ஒட்டணும், அதனால வந்து கொஞ்சம் போல் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நம்ம இந்த ட்ரையாக போட்டவே மசாலா பிரியும், அது வாழைக்காவோட மசாலா ஒட்டாது. அதனால சும்மா ஒரு 1/4 கிளாஸ் கூட இருக்காது, அதுக்கு கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கோம், அதனால நல்லா வெந்துடும். ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நம்ம வந்து மூடி போட்டு எடுத்திங்கன்னா போதும், நல்லாவே வந்து வாழைக்காய் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த பொடி பண்ணி வச்சுருந்த மசாலாவெல்லாம் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். மறுபடியும் லாஸ்ட்டாக வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அதை நல்லா ஓரெல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக பார்க்கவே கலர்ஃபுல்லாக ஆகிடும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கொத்தமல்லியை போட்டுக்க வேண்டியது தான். வாழைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்குலாம் இன்னும் சூப்பராகவே இருக்கும். கீரை இந்த மாதிரிலாம் வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிடுவோம், சூப்பராகவே இருக்கும். குழந்தைங்களும் இந்த மாதிரி கறி டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களது விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் பொண்ணான கையில் ஒரு பெல் பட்டன் அமைக்கிடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.